வணக்கம் உறவுகளே. ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து கடும் மழை. யாழ்ப்பாணத்தில் கடும் மழைன்றதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் மலையகம், கொழும்பு எல்லாமே வந்து மேல் மாகாணம், வடமேல் மாகாணம் எல்லாமே வந்து சரியாக பாதிக்கப்பட்டிருந்துச்சு. மத்திய மாகாணம் எல்லாமே வந்து சரியாக வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. யாழ் மாவட்டத்திலேயோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டங்களில் வந்து தாக்கம் குறைவாக இருந்தாலும் மழையோட வெள்ளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னுமே வந்து வடிய தொடங்க இல்லை. இப்போ இப்போ தான் வந்து கொஞ்சம் வடிஞ்சு போயிட்டு இருக்குது. நான் மெயின் வீதிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஏனையன் ரோடு அதெல்லாம் அண்டிய பகுதியெல்லாம் வந்து கொஞ்சம் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை வெள்ளம் குறைவாக இருந்தாலும் தாழ்நில பிரதேசங்களில் வந்து அதிகமான மழை வந்து பெஞ்சிருந்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளம் வந்து அதிகமாக ஏற்பட்டிருந்தது. நான் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமக்கல் பாலத்துக்கு கிட்ட நிற்கிறேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாலம் வந்து கிட்டத்தட்ட பாலத்துக்கிட்ட வந்து தண்ணி வந்துட்டுது. பா நிலத்தை ரோட்டை வந்து கடக்கிற மாதிரி தண்ணி வந்துருந்துச்சு நேற்று. அந்த இடத்த நான் இப்போ நின்று வந்துட்டுருக்கிறேன். இப்போ ஏனையன் ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் அங்கே வவுனியா, ஓமந்தை அந்த இடங்கள் எல்லாம் வந்து அதிகளவான பிரச்சனைகள் வந்து இருந்தது. இப்போ இப்போ வந்து தண்ணி வந்து படிப்படிப்பாக குறைஞ்சிருக்கு. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வந்து சரியாக குறைஞ்சிருக்குது. மழை இல்லைன்னு சொல்லலாம். ஒரு பத்து பதினொரு மணி வரை சின்ன சின்ன தூ தூறல்கள்லாம் இருந்துச்சு. நிவாரணங்களை வந்து இப்போ கொடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டியில எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இறந்திருக்கிறாங்க. மண் சரிவுல ஏற்பட்டு ரம்புக்கலன்னு சொன்ன இடத்துல கண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரவு நேரத்தில் ஏற்பட்ட இருபத்தொ இருபத்தொன்னாம் தேதி நினைக்கிறேன், இரவு நேரத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் வந்து ஒரு ஐம்பது குடும்பம், ஒரு கிராமம் வந்து சொல்லலாம், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இருநூறு பேருக்கிட்ட வரும்னு சொல்கிறாங்க. அந்த கிராமம் அந்த இடமே ஃபுல்லாக இல்லாமல் போயிருக்கு. அந்த ஐம்பது வீடுகள் அப்படியே வந்து ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே புதை கொண்டு போயிருக்கு. இப்போ வந்து மீட்டு பணிகள் செய்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்திலேயோ இல்லைன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டங்களோ அதிக ஆபத்துகள் இல்லாத போதும் பார்த்தீங்கன்னா இரணைமடு குளம் எல்லாம் வந்து கொஞ்சம் பாதிப்புக்குள்ளான நிலையெல்லாம் இருக்குது. என்னென்னு சொன்னால் இரணைமடு குளம் வந்து கதவுகள் வந்து திறக்க வேண்டிய நிலையில் இருக்குது. இதெல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து இப்போ ஆபத்தில் தான் போயிட்டு இருக்குது. ஆனால் சொல்லப்போனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நேற்று முந்தின நாள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் சிலதை வந்து நெட்வொர்க் வந்து வேலையாமல் இருந்தபடியாக வெளிநாட்டு பேர் நிறைய, வெளிநாட்டு இருக்கிறவங்க நிறைய பேர், வேறு மாவட்டங்களில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒருவர் ஒருவர் தொடர்பு கொள்ளாதபடியாக என்ன பிரச்சனை, என்ன நடக்குது, அவங்க அங்கே எப்படின்னு சொல்லி தெரியாமல் இருப்பாங்க. இப்போ வந்து சொல்லப்போனால் யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம் எல்லாமே வந்து ஓரளவு பிரச்சனைகள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போயிருக்குது. வெள்ளம் நிற்கிது. வெள்ளம் வந்து இன்னுமே வந்து ஃபுல்லாக இல்லாமல் போயில்லை. மற்றபடி மக்கள் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாதாரண வாழ்க்கையை திரும்பிட்டு வராங்கன்னு சொல்லலாம். அதை பயப்படக்கூடாதுக்காண்டி சொல்கிறேன். இந்த நிலைமை இந்த இங்கே இந்த இடத்துல வந்து இப்போ யாழ் மாவட்டத்தில் நாங்கள் வந்து சாவகச்சேரியில் இருக்கிறோம். சாவகச்சேரியில் வந்து நிலைமை அப்படித்தான் இருக்குது. தேவையில்லாமல் அதிகம் பயப்பட வேண்டாமன்றக்காண்டி புலம்பெயர்ல நாட்டில் இருக்கிறவங்களோ இல்லை வேறு ஊரில் இருக்கிறவங்களோ வந்து யாழ்ப்பாணத்தை குறித்து இப்படி பயப்பட வேண்டாம்னு சொல்கிறேன். ஆனால் இப்போ வந்து இரணைமடுவை சூழ உள்ள பிரதேசங்கள் வந்து ஆபத்தான பிரதேசங்களில் தான் இருக்குது. முட்டாள்கள் போல வந்து நாங்கள் வந்து சண்டை பிடிச்சி கொண்டிருக்காமல், கலைக்காமல், அரசியல் செய்யாமல் இதில் வந்து நிறையவே வந்து ச அர்ப்பணிப்போட செய்யணும் எல்லாருமே, மக்கள் எல்லாரும். பார்த்தீங்கன்னா இந்த வீடுகள் எல்லாமே வந்து இப்படி தான் இருக்குது. சில வீடுகள் சில வீடுகளில் தண்ணியே இல்லையான்னு சொல்லலாம். சில வீடுகள் இப்படி இருக்குது.
ஒற்றுமையாக செயல்படணும். மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள், உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு நாங்கள் இயலுமான உதவிகளை செய்ய இயலும். சொல்லப்போனால் நாங்கள் செய்கிற ஒரு பானை கூட நாங்கள் வீட்டில் சா சாப்பாடு செய்யக்கூடியவங்க பானை வேண்டாம் விட்டால் கூட அந்த பான் வந்து வேறு ஒரு தேவையுடையவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு வா வாய்ப்பு இருக்கும். வீட்டிலேயே சமைக்கக்கூடியவங்க சமைச்சு சாப்பிட்டா உண்மையிலேயே அது வந்து ஏழைகளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் நிவாரணம் கொடுக்குறவங்க நிறைய பேர் பானை தான் வேண்டி கொடுக்குறாங்க. அப்படி அவங்களுக்கு அதை தான் இலகுவான வழியும் கூட. அப்போ பான் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நாங்கள் பானை வேண்டி சாப்பிட்டா ஒரு வேளை பான் எங்கள் எங்களுக்கு கிடைக்கும், அவங்களுக்கு கிடைக்காம போகலாம். இது கூட நீங்கள் செய்கிற ஒரு உதவி தான். முடிஞ்ச அளவு உதவி செய்யுங்க, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. இதில் வந்து அதிசயம் செய்ய போகிறோம், அற்புதம் செய்ய போகிறோம்னு சொல்லி யாரும் போய் தேவையில்லா பிரச்சனைகளுக்குள்ள மாட்டிக்கொள்ளாதீங்க. உங்களோட உயிரையும் பார்த்துக்கொள்ளுங்க, கவனமாக இருங்க, சேஃபாக இருங்க. இப்போ வந்து யாழ்ப்பாணம், கிளிநொச்சி எல்லாமே வந்து ஓரளவு வந்து ஆபத்து நிலையிலிருந்து குறைஞ்சிருக்குது. புயலோ இல்லைன்னு சொன்னால் கடும் மழையோ வந்து இல்லை, சின்ன சின்ன தூறல்கள் இருக்குது. பயப்படும்படியாக ஒன்றும் இல்லை. கண்டி மாவட்டங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு, மேல் மாகாணங்கள், வடமத்திய மாகாணம் எல்லாமே வந்து சரியாக பாதிக்கப்பட்டிருக்குது. மண் சரிவு இப்போவுமே நடந்து கொண்டிருக்குது. அங்கே இருக்கிற எல்லா நீர்த்தேக்கங்களும் வந்து நிரம்பி இருக்குது. இது வந்து இப்போ மழை காலம் மண்டபடியாலும் மற்ற இந்த தாளமுக்கத்தாலையும் வந்து இந்த டித்வா புயலாலயம் வந்து தான் இந்த தாக்கம் வந்து இருக்குது. வெளிநாட்டை சேர்ந்த இந்திய இராணுவம், அதே மாதிரி பாகிஸ்தான் இராணுவங்களுடைய இராணுவங்கள் வந்திருக்கிறாங்க உதவிக்கு. அதே மாதிரி அவங்களோட விமானங்கள் வந்திருக்கிறாங்க. விமானங்கள்னு சொல்கிறத விட ஹெலிகாப்டர் கொண்டு வந்திருக்கிறாங்க. மீட்பு பணிகள் வந்து துரித கதியில் நடக்குது. நிறைய பேர் வந்து மண் சரிவில் சுற்றி உயிரிழந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர் வரை அந்த மண் சரிவில் மாட்டியிருக்கலாம்னு சொல்லப்படுது. அது கூடலாம். நிறைய இடங்கள்ல இப்படி இப்படியான மண் சரிவுகள் நடந்திருக்குது. ஏதாவது தரவுகள் நான் கிடைச்சுன்னு சொன்னால் நான் வந்து உங்களுக்கு இரவு ஏழு மணி சொன்னால் சொல்கிறேன் ஃபுல் டீட்டெயிலாக என்ன நடந்திருக்குது, என்னென்ன மாதிரி நிலையில் இருக்குது ரெண்டு ஃபுல்லாக உங்களுக்கு சொல்கிறேன். மூணு மணி காணொலியில் சந்திக்கலாம்.